முதல் பாதியில சொதப்பனை ரொம்ப ரொம்பவே சொதப்பனை நம்ம இந்திய அணி ஆனா அப்படியே இரண்டாம் பாதியில யாருமே எதிர்பார்க்காத முக்கியமா பாகிஸ்தான் அணி அவங்க எல்லாருமே கதற கதர்ற மாதிரியான அபாரமான ஆட்டம் யாருமே எதிர்பார்க்காத ஆட்டத்தை நம்ம இந்திய அணி நிகழ்த்தி பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ல ஒரு புதிய வரலாறு இது வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத சம்பவத்தை இந்த ஆசிய கோப்பை பைனல்ல நம்ம இந்திய அணி நிகழ்த்தியிருக்காங்க சோ நம்ம இந்திய அணி இன்னைக்கு ஆசிய கோப்பை பைனல்ல சேம் அதே துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல அதாவது இதுக்கு முன்னாடி இலங்கை அணிக்கு எதிராக இந்திய அணி விளையாட ஆரம்பிச்சிருந்தாங்க இருக்க சூரியகுமார் யாதவ் அவர் சோ இந்த மைதானத்துல டாஸ் ஜெயிச்ச உடனே எல்லாருமே எடுக்கக்கூடிய டிசிஷன் நாங்க இரண்டாவதா பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஏன்னா கடந்த ஆட்டத்திலேயே இலங்கை அணி நம்ம இந்தியாவை எப்படி கதற விட்டு இருந்தாங்க செகண்ட் பேட்டிங் பண்ணி அப்படிங்கறத நம்ம பார்த்திருந்தோம் அதே முடிவு தான் சூரியகுமார் யாதவ் அவரும் எடுத்தாரு நாங்க இரண்டாவது ரன் சேசிங் எடுத்து முதல் பவர் சொல்லலாம் அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா கொடூரமா நம்ம இந்திய அணி போலர்கள் எல்லாரையுமே ஹர்திக் பாண்டியா இந்த மேட்ச்ல விளையாட முடியாம போயிடுச்சா அதனால ஷிவம் துபே அவர் தான் ஃபஸ்ட் ஓவரை போட்டாரு ஸோ சிவன் துபே நல்லா போட்டாரு ஆனா பின்னாடியே பந்து போட்ட பும்ரா அதுக்கப்புறமா நம்ம அணியின் போலர்கள் வருண் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும் அதே போல குல்தீப் இப்படி எல்லாருடைய போலிங்கையுமே சொல்லி வச்ச மாதிரி ரொம்ப அசால்ட்டா அடிச்சு ரன்னை குவிச்சாங்க ஃபல்ஹான் அதே போல ஜமான் இதுல ஃபல்ஹான் பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா அரை சதம் அடிச்சு ஐம்பத்தி ஏழாவது ரன்ல தான் அவருடைய விக்கெட்டை நம்ம இந்தியா வீழ்த்தினாங்க

அவர் ஒரு எட்டு ரன் எடுத்தார் அதுக்கப்புறமா ஹுசைன் ஒரு ஒரு ரன் முகமத் நவாஸ் ஆறு சிக்ஸர் அடிச்சு டெப்த் ஓவர்கள்ல தொடர்ந்து எல்லா அணியுமே இந்த மேட்ச்ல இந்த தொடர்லயே மிரட்டிக்கிட்டு இருந்த ஷாஹின் அஃப்ரடி அவர் கூட டக் அவுட் அதுக்கப்புறமா வந்த ஃபஹீம் அவர் கூட டக் அவுட் தான் ஆனாரு இப்படி பொட்டுன்னு பாகிஸ்தான் எல்லா விக்கெட்டையுமே கடைசியா பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர் ஆயிடுச்சு இன்னும் அஞ்சு பந்து நிச்சம் இருக்கு பாகிஸ்தான் அணி எல்லா விக்கெட்டையுமே இழந்துட்டாங்க நூத்தி நாற்பத்தி ஆறு ரன் மட்டுமே எடுத்தாங்க நம்ம இந்தியாவுக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு ரன் வெற்றியின் டார்கெட்டாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது ஸோ இதை பார்க்குறப்ப நம்ம இந்தியா நூற்றி நாற்பத்தி ஏழு எல்லாம் ஒரு ரன்னாக ரொம்ப ஈஸியாக அடிச்சிட போகிறாங்க கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ஓவர் இருக்கிறப்பவே இந்த மேட்ச்சை முடிச்சிடுவாங்க இந்தியா அபார இமாலய வெற்றி அடைய போகிறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க ஆனால் அந்த இடத்துல நடந்த ட்விஸ்ட்டு ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருடைய மனசையுமே பயங்கரமாக ஹார்ட் பீட் எல்லாமே எகிர விட்டுடுச்சு இந்த மேட்ச் அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா ஓப்பனராக வந்து ஒவ்வொரு மேட்ச்லையுமே நம்ம இந்தியாவின் ஸ்கோரை பிளேக்கு உள்ளே தடால் புடால்னை ஏற்றி விட்டது என்னமோ அபிஷேக் சர்மா தான் ஆனா அவரே இந்த மேட்ச்ல நம்ம இந்திய அணியை கால வாரி விட்டுட்டாரு ஒரே ஒரு போர் தான் ஆடிச்சாரு அதுக்கப்புறமா இரண்டாவது ஓவரில் அபிஷேக் சர்மா அவுட் ஆகி நம்ம இந்திய அணிக்கு மட்டும் கிடையாது ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு ஷாக்கையே கொடுத்தாரு அபிஷேக் சர்மா அதோட பின்னாடியே வந்த கேப்டனான சூரியகுமார் யாதவ் அவராவது நல்லா பிளாடுவார் அப்படின்னு பார்த்தா அவரும் கூட மூணாவது ஓவரிலே அவுட் ஆயிட்டாரு அதுக்கப்புறமா சுப்மன் கில் அவரும் பார்த்தீங்கன்னா நான்காவது ஓவரில் அவுட் இப்படி நான்கு ஓவர் முடியறதுக்குள்ளேயே இந்தியா மூன்று விக்கெட்டுகளை இழந்து தட்டு தடுமாறி இந்திய அணிய ரொம்ப பெரிய மோசமான டென்ஷன் பரபரப்பான நிலைமைக்கு தள்ளி விட்டுட்டாங்க இப்படியே போனா எங்க இந்தியா ஜெயிக்காதோ அப்படின்னு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா பயங்கரமா டென்ஷன் பிபி எகுற மாதிரியான தருணம் இருக்கிறப்ப அப்பதான் திலக் வர்மா அதே போல சஞ்சீவ் சாம்சன் ரெண்டு பேருமே ரொம்ப பொறுமையா விளையாண்டாங்க திலக் வர்மா எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல பால் வந்தா மட்டும்தான் போர் சிக்ஸர் அடிப்பேன் இல்லைன்னா நான் டாட் பால் இல்ல சிங்கிளே விளாண்டுக்கிறேன் அவுட் மட்டும் ஆக மாட்டேன்டா அப்படின்னு திலக் வர்மா ரொம்ப ரொம்ப பொறுமையான அற்புதமான இன்னிங்ஸ் விளையாண்டாரு திலக் வர்மா ஸோ அவருக்கு அதே போல நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் நல்ல ஒரு காம்பினேஷனை நம்ம சாம்சன் அவரும் கொடுத்தாரு அவரும் கேச்ச பால் எல்லாருமே ஃபோர் சிக்ஸர் கூட ஒன்னு அடிச்சாரு அதே போல ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிட்டே இருக்கேன் இரண்டு பேருமே மேட்சை பொறுமையா நகர்த்தி கொண்டு போனாங்க நான்காவது ஓவருக்கே மூணு விக்கெட்டை இழந்த நம்ம இந்திய அணி அதுக்கப்புறமா பதிமூணாவது ஓவரில் தான் பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் இருபத்தி நாலு ரன்ல அவுட் ஆனாரு அது வரைக்கும் விக்கெட் இழக்காம இந்திய அணிய ரொம்ப அழகா வெற்றியின் பாதைக்கு திலக் பர்மா சாஞ்சு சாம்சன் ரெண்டு பேருமே நகர்த்தி கொண்டு போனாங்க சோ அதுக்கப்புறமா தொடர்ந்து அடுத்தடுத்து ஸ்பின் போலிங்கு உள்ள வந்த பாகிஸ்தான் அணி அப்ப நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா டேக் ஆன் பண்ணாங்க நம்ம சிவன் துபே உள்ள வந்தாரு அதே போல திலக் பர்மா அவரும் பாத்தீங்கன்னா அவரும் டேக் ஆன் பண்ணாரு அது வரைக்கும் சிக்சர்கள் அடிக்காம அதாவது ஒன்னும் ரெண்டும் தான் அடிச்சாரு அதுக்கடுத்து பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் அடிக்க ஆரம்பிச்சாரு நம்ம சிவன் துபே அவரும் பாத்தீங்கன்னா சிக்ஸர்களை பறக்க விட பதினஞ்சாவது ஓவர் ஹாரிஸ் ஆஃப் அவர் வாழ்க்கையிலேயே மறக்க மாட்டாரு அப்படின்னு நான் சொல்லணும் ஏன்னா இந்தியாவுக்கு எதிராக போன மேட்ச்ல குண்டு போட்டுடுவோம் அப்படின்னு கையிலாத்தையுமே காட்டின ஹாரிஸ் ஆஃப் அவர் ஓவரை வச்சு செஞ்சுட்டாங்க திலக் வர்மா நம்ம சிவன் துபே ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸர் ஆள் மொத்தம் பதினேழு ரன் அந்த ஒரு ஓவரே பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஆட்டத்தினுடைய மூமெண்ட் அப்படியே தலைகளாக மாத்திருச்சு கிடுகிடுன்னு நம்ம இந்தியாவுக்கு இருந்த பிரஷர் எல்லாமே குறைஞ்சி போச்சு அதுக்கு அடுத்த பதினாறு ஓவரில் கூட பாத்தீங்கன்னா அவர் அவர் போட்ட ஓவர்ல சிக்ஸர் சில சிங்கிள் எல்லாமே எடுத்து பதினோரு ரன் சோ ஆக மொத்தம் கடைசி நான்கு ஓவருக்கு நம்ம இந்தியானி எடுக்க வேண்டிய டார்கெட் பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி அஞ்சாவது தான் இருந்துச்சு அந்த அளவுக்கு இருபது முப்பது வரைக்கும் இருந்த பிரெஷர வெறும் பத்துக்கு உள்ளே நம்ம இந்தியா சம்யா பிளாண்ட் குறைச்சிட்டாங்க அதே தான் திலக் வர்மா அவரும் அவருடைய கம்ப்ளீட் கடைசி நேரம் நெருங்க நெருங்க பாகிஸ்தான் போலர்கள் எல்லாருமே தொடர்ந்து போட அதையும் திலக் வர்மா துபே அவங்க இரண்டு பேருமே ஒரு வழியா சமாளிச்சு கடைசி நேரத்துல ஒரு மாதிரி த்ரில்லராக கொண்டு போய் பாக்குற நம்ம எல்லாருக்குமே டென்ஷன் பிபி எல்லாத்தையுமே எகிர விட்டு கடைசியா ஒரு வழியா இந்த மேட்சை நம்ம இந்திய அணி வெற்றி அடைஞ்சிட்டாங்க இப்படி இருக்க ஒரு வழியா நம்ம இந்திய அணி இந்த மே

ரொம்ப கம்மியான ஒரு டார்கெட் தான் நம்ம இந்தியாவுக்கு பிக்ஸ் பண்ற மாதிரி முதல்ல மோசமா பந்து வீசிட்டு அதுக்கப்புறமா அபாரமா பந்து வீசினாங்க அதே போலதான் பேட்டிங்லையும் கூட அடுத்தடுத்து பொட்டு போட்டுன்னு விக்கெட்டுகளை விழுந்து ஒட்டுமொத்த பாக்குற நம்ம இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்குமே எகிர விட்டு அதுக்கப்புறமா திலக் வர்மா சஞ்சு சாம்சன் நம்ம சிவம் துதே இவங்களுடைய அபாரமான ஆட்டத்தால ஒரு வழியா பேட்டிங்லையும் மோசமான பேட்டிங்கை வெளிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா அபாரமான பேட்டிங்க வெளிப்படுத்தி பாகிஸ்தான் அணிக்கு பேட்டிங் போலிங் இரண்டுலையுமே ஆரம்பத்துல சந்தோஷத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு அதிர்ச்சிய பெரிய கல்ல தூக்கி போட்டு ஒரு த்ரில்லரான மேட்ச் ஒரு பைனல் மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் இருந்துச்சு நூத்தி நாற்பத்தி ஆறு தானே பாகிஸ்தான் எடுத்திருக்காங்க இந்த மேட்ச் எங்க த்ரில்லரா இருக்க போது அப்படின்னு பார்த்தா பார்க்கற எல்லாருமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு மேட்ச் ஆகும் அதாவது ஒரு ஒரு மூமெண்ட் ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்குமே மூமெண்டம் இவங்க ஜெயிப்பாங்களா அவங்க ஜெயிப்பாங்களா அப்படின்னு ஆட்டத்தினுடைய மூமெண்டம் தலைகளாக மாறி மாறி ஒரு த்ரில்லரான வெற்றியை கடைசி நேரத்தில் நம்ம இந்தியா அடைஞ்சிருந்தாங்க ஸோ ஓவராலா நம்ம இந்தியா இந்த வெற்றியின் மூலியமா மிகப்பெரிய சரித்திரத்தை நிகழ்த்தியிருக்காங்க ஏன்னா நாற்பத்தி ஒரு வருட கிரிக்கெட் ஆசிய கோப்பை வரலாற்றுல இது நம்ம இந்தியா பாகிஸ்தான் பைனல்ஸ் லேண்டதே கிடையாது அதனால பாகிஸ்தான் அணிய வீழ்த்தி ஆசிய கோப்பைய நம்ம இந்தியா முதல் முறையா கிரிக்கெட் வரலாற்றுல இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தருணத்தை நம்ம இந்தியா இன்னைக்கு வெற்றியின் மூலியமா அடைஞ்சிருக்காங்க சோ நம்ம இந்திய அணியின் இந்த வெற்றி தற்போது இந்திய ரசிகர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியா கொண்டாடிட்டு இருக்காங்க நீங்க இந்த வெற்றியை எப்படி பாக்குறீங்க உங்க கருத்தை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க